வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழகத்தின் மிக சக்தி வாய்ந்த ஆலயங்களில் ஒன்றான இருக்கும் சமயபுரம் மாரியம்மன் கோயிலின் சிறப்புகளையும் அங்கு நிகழும் அதிசயங்களையும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரின் தங்கையாக கொண்டாடப்படும் இந்த அம்மனின் பெருமைகளையும் ஓம் சக்தி சமயபுரம் மாரியம்மன் இந்த பெயரை கேட்டாலே ஒரு சிலிர்ப்பு வருமல்லவா? அத்தகைய சக்தி வாய்ந்த அன்னையின் சிறப்புகளையும் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மாரியம்மன் அவதாரம் எடுத்த கதையை தெரிந்து கொள்ள நாம் துவாபர யுகத்திற்குச் செல்ல வேண்டும். விதர்ப நாட்டு மன்னன் விஜரவதனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தை ரேணுகா தேவி.
ரேணுகாதேவி வளர்ந்து திருமண வயதை எட்டியதும் சப்த ரிஷிகளில் ஒருவரான ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது.
ரேணுகாதேவி சாதாரண பெண் அல்ல. கற்பின் அத்தனை சக்தியையும் ஒருங்கே பெற்றவள். அவரது கற்புத்திறனின் மகிமையால் சுடப்படாத களிமண் பானையில் கூட குளத்திலிருந்து நீர் எடுத்து வருவார். ஒரு சிறு பாதிப்புமின்றி அந்த பானை நீர் சுமக்கும். அத்தகைய சக்தி வாய்ந்த பதிவிரதை பெண்தான் ரேணுகாதேவி.
ஆனால் விதியின் விளையாட்டு ஒருமுறை நடந்தது. ஒருநாள் ரேணுகாதேவி குளக்கரையில் நீரெடுக்கச் சென்றபோது அங்கே கந்தர்வன் ஒருவனின் அற்புதமான அழகைக் கண்டார். ஒரே ஒரு நொடிதான் அந்த அழகு அவரை மயக்கியது. அவரது மனம் அந்த சமயத்தில் ஒரு சிறு தடுமாற்றம் கண்டது. கற்பின் சக்தி சற்றே தளர்ந்த அந்த ஒரு நொடியில் அவரது கையிலிருந்த சுடப்படாத மண்பானை குளத்து நீரில் கரையத் தொடங்கியது. இது கற்புச் சக்தி குறைந்ததற்கான அறிகுறியாக இருந்தது.
கையிலிருந்த மண்பானை கரைந்ததைக் கண்ட ரேணுகாதேவி அதிர்ந்து போனாள். தன் தவறை உணர்ந்து நடுங்கியபடி ஆசிரமத்திற்கு திரும்பினாள். ஆனால் ஞான திருஷ்டியால் நடந்ததை அறிந்த ஜமதக்னி முனிவர் கடும் கோபம் கொண்டார். ஆத்திரத்தில் அவர் எடுத்த முடிவு அனைவரையும் உறைய வைத்தது. தன் மகன்களை அழைத்து தன் நெறி தவறிய தாயின் சிரசை துண்டியுங்கள் என ஆணையிட்டார் முனிவர். மற்ற மகன்கள் தயங்க, தன்னை சொல் மிக்க மந்திரமில்லை என வாழ்ந்த பரசுராமர் தந்தையின் கட்டளைக்கு அடிபணிந்தார். கணப்பொழுதில் தன் தாயின் தலையை துண்டித்தார். ஒரு மகனாக அவர் துடித்தாலும் ஒரு சீடனாக தன் கடமையை செய்தார்.
மகனின் கடமையை சரியாகச் செய்த பரசுராமரை பார்த்து மெச்சிய ஜமதக்னி முனிவர், மகனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் எனக் கேட்டார். பரசுராமர் சற்றும் தாமதிக்காமல் என் தாய் மீண்டும் உயிர் பெற்று வர வேண்டும் என வேண்டினார். தந்தையும் வரம் தந்தார். ஆனால் அங்கேதான் அந்த விதியின் விளையாட்டு நிகழ்ந்தது.
பரசுராமர் அவசரத்தில் தன் தாயின் தலையை எடுத்து பொருத்தும்போது அருகில் இருந்த வேறொரு பெண்ணின் உடலோடு மாற்றி பொருத்திவிட்டார். மந்திர சக்தியால் உயிர் பெற்ற அந்த உருவம் ஒரு புதிய சக்தியாக உருவெடுத்தது. பிராமண முனிவரின் அறிவும் மற்றொரு பெண்ணின் உடலும் கொண்ட அந்த திருவுருவமே இன்று நாம் வணங்கும் அன்னை மாரியம்மன். இப்படித்தான் அன்னை ரேணுகாதேவி உலகை காக்கும் மாரியம்மனாக அவதரித்தாள்.
ஒரு காலத்தில் வைஷ்ணவி தேவி என்ற பெயரில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில்தான் வீற்றிருந்தாள் அன்னை மாரியம்மன். ஸ்ரீரங்கத்தில் இருந்தபோது அன்னை மிகவும் உக்கிரமான தோற்றத்தில் இருந்தாள். பார்த்தாலே சிலிர்க்க வைக்கும் சிவந்த கண்கள், கூர்மையான கோரை பற்கள் என அந்த மகாமாயி ஆக்ரோஷமாக தென்பட்டாள். அன்னையின் அந்த உக்கிரத்தை அந்த பகுதியில் இருந்தவர்களால் தாங்க முடியவில்லை. இதனால் அங்கிருந்த ஐயர் சுவாமிகள் அம்மன் சிலை இங்கே இருப்பது மக்களுக்கும் கோயிலுக்கும் உகந்ததல்ல என முடிவெடுத்து சிலையை வேறு இடத்திற்கு மாற்ற உத்தரவிட்டார்.
அன்னையின் சிலையை ஒரு பல்லக்கில் ஏற்றி ஸ்ரீரங்கத்தை விட்டு புறப்பட்டார்கள். பல இடங்களை கடந்து வந்து அப்போது கண்ணனூர் என்று அழைக்கப்பட்ட இன்றைய சமயபுரம் பகுதிக்கு வந்து அடைந்தனர். அது வேப்ப மரங்கள் நிறைந்த அடர்ந்த ஒரு காடு. நீண்ட தூரம் பல்லக்கைச் சுமந்து வந்த ஊர் மக்கள் தாகம் தணிக்கவும் சற்று ஓய்வெடுக்கவும் பல்லக்கை ஒரு வேப்ப மரத்தின் அடியில் இறக்கி வைத்தார்கள்.
ஓய்வு முடிந்து மீண்டும் பல்லக்கை தூக்க முயன்றபோதுதான் அங்கு ஒரு அதிசயம் நடந்தது. 100 பேர் சேர்ந்து தூக்கியும் அந்த பல்லக்கு ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. என்ன செய்தும் அசைக்க முடியாத அந்த பல்லக்கை கண்டு அனைவரும் மலைத்து நின்றனர். நான் இங்கேயே தங்கிவிடுகிறேன் என அன்னை உணர்த்துவதை அறிந்த மக்கள் அங்கேயே அவளுக்கு கோயில் எழுப்பினார்கள். வேப்பமர நிழலில் அமர்ந்த அந்த வைஷ்ணவி தேவிதான் இன்று உலகைக் காக்கும் சமயபுரத்து மாரியம்மன்.
அன்னை சமயபுரத்தில் அமர்ந்த பிறகு அங்கே ஒரு பெரும் போர் நிகழ்ந்தது. முடியாசூரன் என்ற ஒரு கொடிய அசுரன் அந்த பகுதி மக்களை அச்சுறுத்தி வந்தான். அவன் சாதாரணமானவனல்ல. மக்களை வதைக்க அவன் கையாண்ட ஆயுதம் என்ன தெரியுமா? அம்மை நோய். ஆம், கொடிய நோய்களை பரப்பி மக்களை கதறவிட்டான் அந்த அசுரன்.
மக்களின் அழுகுரல் கேட்டு அன்னை மாரியம்மன் பொங்கி எழுந்தாள். தன் கையிலிருந்த சூலாயுதத்தால் அந்த முடியாசூரனை வதம் செய்தாள். தீமையை அழித்து மக்களின் உடலிலிருந்த அம்மை நோயின் தாக்கத்தையும் தன் அருளால் தணித்தாள். அன்றிலிருந்து நோய்கள் தீர்க்கும் தாயாக மாரியம்மன் போற்றப்பட்டாள்.
சரி, இந்த அன்னைக்கு சமயபுரத்தாள் என்று பெயர் எப்படி வந்தது தெரியுமா? மக்கள் துன்பத்தில் துடித்து இனி யாரும் நம்மை பாதுகாக்க மாட்டார்களா என்று கதறிய அந்த இக்கட்டான நேரத்தில், அதாவது அந்த சரியான சமயத்தில் வந்து அன்னை காப்பாற்றினாள்.
தன்னை நம்பியவர்களுக்கு தக்க சமயத்தில் வந்து அருள் தருவதால் இவள் சமயபுரத்தாள் என்று அன்போடு அழைக்கப்படுகிறாள்.
சமயபுரம் மாரியம்மனின் மகிமை வெறும் கதையோடு மட்டும் நின்றுவிடவில்லை. அறிவியலை மட்டுமே நம்பிய ஆங்கிலேயர்களுக்கே சவால் விட்ட ஒரு உண்மைச் சம்பவம் கிபி 1755இல் இங்கே அரங்கேறியது.
அது ஒரு நள்ளிரவு நேரம். அப்போதைய ஆங்கிலேய தளபதி ஜிம் ஜின் என்பவர் ரோந்து பணியிலிருந்தார். அப்போது இருட்டில் மஞ்சள் ஆடை உடுத்திய ஒரு பெண் தனியாக நடமாடுவதைக் கண்டு அதிர்ந்தார். யாரது என்று அவர் போட்ட சத்தத்திற்கு அந்த பெண் பதில் சொல்லவில்லை. சந்தேகமடைந்த தளபதி சற்றும் யோசிக்காமல் தன் கைத்துப்பாக்கியை எடுத்து அந்த பெண்ணை நோக்கி சுட்டார். அப்போதுதான் அந்த அதிசயம் நடந்தது. துப்பாக்கியிலிருந்து சீறிப்பாய்ந்த தோட்டாக்கள் அந்த பெண்ணின் அருகே சென்றவுடன் வாசனையுள்ள மலர்களாக மாறி அவள் மீது விழுந்தன. இதைக் கண்டு உறைந்து போன தளபதிக்கு அடுத்த நொடியே பெரிய அடி விழுந்தது. மின்னல் வெட்டுவது போல அவரது இரண்டு கண் பார்வையும் பறிபோனது. இருளில் தவித்த அவர் இது சாதாரண பெண்ணல்ல, தெய்வத்தின் செயல் என்பதை உணர்ந்தார். தன் தவறை உணர்ந்த ஜிம் ஜின் அங்கிருந்தவர்களிடம் உதவி கேட்டு அம்மன் சன்னதிக்குச் சென்றார். தெய்வமே, தெரியாமல் செய்த பிழையை மன்னித்துவிடு என்று அழுது வேண்டினார். என்ன ஆச்சரியம்! அடுத்த கணமே அவருக்கு பார்வை மீண்டும் கிடைத்தது. இந்த சம்பவத்திற்குப் பிறகு ஆங்கிலேயர்களுக்கே மாரியம்மன் மீது பெரும் பயமும் பக்தியும் வந்தது. இன்றும் அந்த வரலாற்றுச் சான்றுகள் சொல்லும் செய்தி ஒன்றுதான்: அன்னை மாரியம்மனை சீண்டினால் அழிவு, நம்பினால் வாழ்வு.
நண்பர்களே, சமயபுரம் கோவிலில் இரவு நடை சாத்தப்பட்ட பிறகு ஒரு விசித்திரமான சம்பவம் நடப்பதாக அங்கே தங்கும் பக்தர்கள் இன்றும் கூறுகிறார்கள். நள்ளிரவு 12 மணி தாண்டியதும் ஆள் நடமாட்டமில்லாத அந்த பிரகாரங்களில் சலக் சலக் என்று மெல்லிய கொலுசு சத்தம் கேட்குமாம்.
கோவில் ஊழியர்களும் இரவு அங்கே தங்கும் பக்தர்களும் இதை பலமுறை உணர்ந்திருக்கிறார்கள். ஒரு சிறு குழந்தை ஓடி பிடித்து விளையாடுவது போன்ற சத்தம் அங்கிருக்கும் தூண்களுக்கிடையே எதிரொலிக்கும். சில நேரங்களில் ஒரு பெண் நடந்து செல்வது போன்ற நிழல் உருவத்தையும் சிலர் கண்டதாகச் சொல்கிறார்கள். ஆனால் அங்கே யாரும் இருக்க மாட்டார்கள்.
இதற்கு பின்னால் ஒரு அழகான நம்பிக்கை இருக்கிறது. அன்னை மாரியம்மன் பகல் முழுவதும் தன்னை நாடி வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்களின் குறைகளை கேட்டு அவர்களுக்கு அருள் வழங்குகிறாள். ஆனால் நள்ளிரவு நேரத்தில் அவள் ஒரு சிறு குழந்தையாக மாறி தனது இல்லமான இந்த கோவிலில் மகிழ்ச்சியாக விளையாடுகிறாள் என்று சொல்லப்படுகிறது. அன்னை மாரியம்மன் அங்கே ஒரு சக்தியாக மட்டுமில்லை, ஒரு உயிரோட்டமான தெய்வமாக இன்றும் உலவி வருகிறாள் என்பதற்கு இந்த கொலுசு சத்தமே சாட்சி.
சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் மகிமைகளைச் சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் மிக முக்கியமானது அன்னை தன் பக்தர்களுக்காக மேற்கொள்ளும் அந்த மகாவிரதம்.
ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் கடைசி ஞாயிறு முதல் தொடர்ந்து 28 நாட்கள் அன்னை பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாள். உலகை காக்கும் அன்னையே தன் பக்தர்களின் பிணிகள் தீரவும் உலகம் சுபிட்சமாக இருக்கவும் இந்த விரதத்தை மேற்கொள்கிறாள். இந்த நாட்களில் அன்னைக்கு தின்கண்டங்கள் எதுவும் படைக்கப்படுவதில்லை. வெறும் இளநீர், வெள்ளரிப் பிஞ்சு, பாசிப்பருப்பு மற்றும் துள்ளிமாவு மட்டுமே நிவேதனமாக படைக்கப்படுகிறது. அன்னையின் உக்கிரத்தை குறைக்க டன் கணக்கிலான மலர்களால் பூச்சொரிதல் விழாவும் இந்த சமயத்தில்தான் மிக விமரிசையாக நடக்கும்.
இன்னொரு நெகிழ்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா? ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் ரங்கநாதர் இன்றும் மாரியம்மனை தன் தங்கையாகவே கருதுகிறார். அதனால் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத் திருநாளில் அண்ணன் ரங்கநாதர் தன் தங்கை மாரியம்மனுக்கு பட்டுப்புடவை, மஞ்சள், குங்குமம் என சீர்வரிசைகளை அனுப்பி வைக்கிறார். அண்ணன் தங்கை பாசத்திற்கு இந்த நிகழ்வு ஒரு மிகப்பெரிய சாட்சி.
தக்க சமயத்தில் வந்து காக்கும் அந்த சமயபுரத்தாளை நீங்களும் ஒருமுறை தரிசித்து அவளது அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஓம் சக்தி.